நாலு பேர் நிக்கிறாங்க.
சரி.
பேர்லாம் தெரியுமாண்ணே?
பன்னீர்செல்வம், ஒரு ரெட்டலை நிற்கிறவர் ஜெயபெருமாள், ஒரு நவாஸ்கனி.
ஆ, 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 ஆ,
இந்த அம்மா தெரியலையே. ஓபிஎஸ்
ஆ, ஆ,
இவங்கெல்லாம் அவங்களுக்கு தெரியல.
பழைய முதலமைச்சர் இவர் நவாஸ்கனி.
ஆ, ஆ,
இந்த அம்மா பேர் தெரியாது. இவர் இப்போ உள்ள வியாபாரி எளிமைக்கார்.
ஓபிஎஸ், பன்னீர்செல்வம், இது நவாஸ்கனி, ஒரு ஜெயபெருமாள். இந்த அக்கா யாருன்னு தெரியும்.
அப்பலாம் ஓபிஎஸ், இவர் வேட்பாளர் ஜெயபெருமாள், இவர் பேர் தெரியாது.
எடப்பாடி.
ஆ,
இது அந்த
பன்னீர்செல்வம், ரெட்டலா, நவாஸ்கனி.
ஆ, ஆ,
ஏங்க
ஓ பன்னீர்செல்வம் அவரு பேர் அறிமுகம் தெரியல.
செல்வம், நவாஸ்கனி, ஜெயபெருமாள், இது பிரதீபான்னு சொல்லிட்டு.
பன்னீர்செல்வம், இவர் வந்து சிவபெருமாள். இந்த அம்மாண்டு யாருன்னு தெரியல.
ஆ. இவரு
ஓபிஎஸ், இது இதாரு.
இவர் ஒரு ஆள் தான் தெரியுது, இவர் மூணு பேரும் தெரியல. ஒரு ஓ பன்னீர்செல்வம் பாக்க.
ஓ பன்னீர்செல்வம், இவர் நவாஸ்கனி, இவர் சிவபெருமாள், இது நான் தமிழர் செல்வம்.
ஆ,
இந்த ஆள் பேரு தெரியலையே, அப்பா பேரு தெரியலையே.
மத்தவங்க ஆ, மத்த பேர்?
யாரும் தெரியாது. ஓபிஎஸ், நவாஸ்கனி, ஒய்ய பெருமாள்.
ஆ, அவர் சின்னம்னா தெரியுமாண்ணே? சின்னம்னா.
பலாப்பழம், ஏணி, ரெட்டலை, மைக் சின்னம்.
ஆ. ஆ. ஆ, நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நான் பலாப்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்.
எதனால பலாப்பழம்?
இவர் எம்பியா இருந்து எதுவுமே செய்யல.
ஆ, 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 ஆ,
இவர் புதுசா கேண்டிடேட், திருச்சுழிக்காரு. இந்த பொம்பளை யாருன்னே தெரியல.
ஆ,
அதுக்காக ஓபிஎஸ் ஓட்டு.
நவாஸ்கனி, ஒரு பன்னீர்செல்வம்.
ஆ, ஆ, ஆ.
இவங்க ரெண்டு பேரும் சரியா தெரியலையே. இவருக்கு ஏணி, இவருக்கு பலாப்பழம், ரெண்டு பேர் தான் தெரியுது.
ஆ.
கீழே
ஓபிஎஸ், இவர் வந்து டிஎம்கேக்கு நிற்கிறாரு கணாஜ்பா, அவர் பாய்.
ஆ, ஆ,
இவர் வந்து ஏடிமிக்காரரு.
ஆ,
இது வந்து நான் தமிழர் சின்ன இது ஏணி. இவர் சின்ன வந்து பலாப்பழம், இவர் சின்ன வந்து ரெட்டலை, இவர் சின்ன வந்து மைக்கு.
ஆ.
ஓபிஎஸ் பலா பலாப்பழம், நவாஸ்கனி ஏணி, ஜெயபெருமாள் ரெட்டலை, ஆஹ் இது நாம் தமிழர் வந்து மைக்கு.
ஆ,
பலாப்பழம்.
ஆ. இதுல உங்க ஓட்டு யாருக்குங்க?
எங்க ஓட்டு ஏடிஎம்கே கட்சிக்காரர்.
ஏடிஎம்.
இதுக்கு வந்து பலாப்பழம், இவருக்கு ஏணி, இவர் எங்களுக்கு ரெட்டை இலை.
ஆ, இதுல உங்க ஓட்டு யாருக்கு?
எங்க ஓட்டு ரெட்டை இலை.
பன்னீர்செல்வம். அது
பன்னீர்செல்வத்துக்கு. எதனால பன்னீர்செல்வம்?
அவர் எல்லாம் நல்லது செய்யறாரு.
பலாப்பழம்.
ஆ, பலாப்பழம். இதுல உங்க ஓட்டு யாருக்குண்ணே?
நம்ம ஓபிஎஸ்க்கு.
யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
பலாப்பழத்துக்கு தான்.
பலாப்பழம்.
என்ன பலாப்பழம், ஏணி, இது யானை?
ஆ, ஆ. நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
பலாப்பழம் தானே.
இல்ல, எது எதுக்காக ஓபிஎஸ் அவரை ஓட்டு போடுறீங்க?
நல்ல மனிதயா, அவருக்கு போடுவோம்யா.